Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அருள்வாக்கு குறி ஓடுவதற்கு சக்தி வாய்ந்த அருள்வாக்கு குறிமையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். இதை எப்படி செய்கிறது, இதை என்ன, இதை இதனுடைய சக்தி ஓட்டத்தை எப்படி அதிக அதிகரிக்கிறது, இதை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது என்னென்னா, சாமி இந்த மாதிரி வந்து நாங்கள் அருள்வாக்கு குறி சொல்லிகிட்டு இருந்தோம், நல்லா குறி ஓடிட்டு இருந்தது சாமி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா குறியே வந்துட்டு சரியானபடி வந்துட்டு ஓட மாட்டேங்குது, இதுக்கு ஏதாவது மைமுறைகள் இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அதேமாதிரி ஒரு சிலர் வந்து தெய்வ மருள் வந்து இறங்குது சாமி, ஆனால் வந்து வாய் திறந்து பேச மாட்டேங்குதுலாம் நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். இந்த மையம் வந்து நீங்கள் முறையாக வந்து செய்து பயன்படுத்திட்டு வர்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல குறி வந்து ஓடுன்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் நீங்கள் செய்யலாம். இல்லைன்னா அமாவாசை முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் பிறை நாள் அன்னைக்கு நீங்கள் தாராளமாக செய்யலாம். சரி, அப்போ அந்த அன்னைக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வெள்ளை வெள்ளரளிப்பூ, வெள்ளருக்கன் பூ, வெள்ளை உப்பு, வெள்ளைச்சாறு, இது எல்லாத்தையும் முறையாக வந்து சேகரித்து இதை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நல்லா கரிக்கிறணும். நல்லா கருக்கி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அது கூட வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா மூன்று விதமான எண்ணெய் அஷ்டகந்தகம் சேர்த்து நல்லா மைப்பதம் வர மாதிரி நல்லா அரைச்சி ஒரு செம்பு சிம்மில் ப பத்திரமா சேகரித்து இதை வந்து ஒரு ஆணைக்கண் பட்டை சட்டிக்குள்ளே வச்சு என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதற்கு மேலே கருப்பு வர்ண பட்டு துணி வச்சு பட்டு நூலை நல்லா சுற்றி கட்டி ஒரு சுத்தமான இடத்துல தலை வாழை இலை வச்சு அதற்கு மேலே பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சி அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இந்த மையை வச்சுட்டு நீங்கள் முறையாக இதற்குண்டான தூப தீபங்கள் படையெல்லாம் கொடுத்துட்டு இதற்குண்டான மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ரூபா உச்சாடனம் கொடுத்து இப்போ நீங்கள் என்ன தெய்வத்தை வச்சு நீங்கள் வந்து மருளாடுறீங்களோ, இப்போ என்ன தெய்வத்தை வச்சு நீங்கள் குறி சொல்கிறீங்களோ அந்த தெய்வத்துக்குண்டான ஆலயத்தில் வந்து இந்த மையம் வந்து எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒன்பது நாட்கள் அந்த மூலவருக்கு நேர் எதிர குழி தோண்டி ஐந்து விதமான வாசனை மலர்கள், ஐந்து விதமான வாசனை திரவியங்கள் அதற்குள்ளே போட்டு அதற்குள்ளே இந்த மையை வச்சுட்டு முறையாக மண்ணை போட்டு மூடிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த தெய்வத்துக்கு வந்து ஒரு படையல் கொடுத்துட்டு முறையாக வந்து அந்த நீங்கள் வந்து எதனாவது வந்துட்டு அந்த தெய்வத்துக்கு உண்டான மூல மந்திரங்கள் உச்சாடனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா அந்த மூல மந்திரம், அப்படி அந்த மூல மந்திரம் தெரில அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த நீங்கள் பிரதிஷ்டை பண்ணக்கூடிய அந்த மை வைக்கக்கூடிய அந்த தெய்வத்துக்கு வந்து ஒரு மந்திரம் சொல்லி பிரதிஷ்டை பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் உச்சாடனம் கொடுத்துட்டு நீங்கள் வந்துட்டு அப்புறம் மீண்டும் ஒன்பது நாட்களுக்கு ஆரம்பித்து ஒரு வெண்பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு அந்த மையை எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது உங்களுடைய உச்சந்தலையிலையோ இல்லை உங்களுடைய நெத்தியிலையோ இந்த மாதிரி நீங்கள் வந்து இல்லைன்னா புருவத்திலையோ நீங்கள் வைக்கும் பொழுது நல்லா வந்து குறி ஓடும் அப்படிங்கிறது சித்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.